அன்றில் அவனோ அத்தியாயம் 7. அலுவலகத்தில் ஓய்வு நேரம் தன்னோடு பணிபுரியும் பெண்களோடு சேர்ந்து கேன்டீன் சென்று அமர்ந்தாள் தமிழினி. அவர்களைப் போல் அதிகமாக தேவையில்லாத விஷயங்களை பேசுவதில்லை என்றாலும் எளிமையான நட்பினை வைத்துக் கொள்வாள். உங்க எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா? நான் இன்னைக்கு HR ரூமுக்கு மார்னிங் போகும்போது யார்கிட்டயோ மொபைல்ல பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரை நோட்டீஸ் பீரியட்ல இருந்து வீக்கெண்டோட முடியுது போல. நாளைக்கு புது ஆள் வந்திருக்காங்களாம், ட்ரைனிங் கொடுக்கணும்னு சொன்னாங்க. என்ன சொல்ற, ரிசைன் பண்ணிட்டாங்களா? அப்படியா, ரொம்ப நல்லது, நொச்சரிக்கிற தொல்லை முடிஞ்சதுப்பா என்று அமர்ந்திருந்த ஒரு பெண் உரைக்க, ஆமா ஆமா, இவனுக்கெல்லாம் ஃபேர்வெல் பார்ட்டியே வைக்க கூடாது என இன்னொரு பெண் உரைத்தாள். எந்த நேரமும் நம்ம உயிரை வாங்கவே இருப்பான். அந்த வேலை முடிஞ்சுதா இந்த வேலை முடிஞ்சுதான்னு ச்சே, போய் தொலைஞ்சா தொல்லை கிடையாதுப்பா. சரி, ஒருவேளை வர்றவங்க இந்த சாரை விட மோசமா இருந்தா என்ன பண்ணுவீங்க? தமிழினி குதர்க்கமாக கேட்க, வேற என்ன, இருக்கிற முடியும் குட்டி போக கண்ணும் கெட்டு போக அந்த சிஸ்டம் முன்னாடியே உட்கார்ந்துகிட்டு காலத்தை தள்ள வேண்டியதான். வேலை பார்த்தாதான் மரியாதை, அந்த மரியாதைக்கு நம்ம பலிகாடு என்று புலம்ப நேரம் செல்ல எழுந்து தங்களின் இருக்கைக்கு சென்றனர். தமிழினி சொல்வது போன்றே நடந்துவிட்டால் என்ற எண்ணமே அனைத்து பெண்களின் நினைவிலும் இருந்தது. இதில் இவள் அறியாத ஒன்று வரவன் தன் கணவனே என்று. அன்று மாலை நேரம் மீட்டிங் ஒன்றை வைத்து HR plus trainer இரு பணிகளுக்கும் சேர்ந்து ஒருவன் வரப்போகிறான், வரவேற்க வேண்டுமென உரைக்க ஏற்றுக்கொண்டனர். மறுநாள் பரபரப்பான அலுவலகத்தில் புதிதாக வருபவர் எப்படி இருப்பாரோ? பள்ளியில் கூட பயந்ததில்லை, ஆனால் இங்கோ வேலைப்பளு அதிகம் வந்துவிடுமே என்ற எண்ணத்திலே இருந்தனர். தமிழினிக்கோ எந்த பயமும் இல்லை. வருபவன் எவனாக இருந்தால் என்ன, தன் தவறு செய்தால் சுட்டி காட்டப்படும், செய்யாவிட்டால் பின் இருக்கிறது. அவளின் வாழ்க்கை பாடத்தில் தீபன் செய்த செயலால் கற்றுக் கொடுத்த பாடம், யாருக்கும் அடிபணிய கூடாது, மதிக்காதவர்களையும் தான் மதிக்க கூடாது. பயம் என்ற ஒன்றையே அலையோடு தன் மனதிலிருந்து விரட்ட வேண்டும். இதுவே அவளின் இத்தனை நாள் வளர்ச்சிக்கு காரணம். மூன்றாவது தளத்தில் இருக்கும் இவர்களின் அலுவலகத்திற்குள் புதிதான பதவியை ஏற்றுக்கொண்டு தீபன் வர அவனை அழைத்துக் கொண்டு பணிபுரியும் ஒருவனும் வந்தான். தன்னோடு வருபவனிடம் பேசிக்கொண்டு தீபன் உள்ளே வர வரவேற்க அனைவரும் தயாராக இருக்க அதில் ஒருத்தியாய் தமிழினியும் welcome sir என குரல் கேட்டு திரும்ப விழிகளோ அதிர்ச்சி. அவளுக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த அனைத்து பெண்களும் தான். வயதான தோற்றமோ அல்லது நடுத்தர வயதினை ஒத்த ஒருத்தன் வருவான் என எதிர்பார்த்திருக்க கோவியர்களை மயக்கும் கண்ணனாய் புன்னகை கொண்ட வாலிபனாய் வந்து நிற்பதை எதிர்பார்க்கவே இல்லை.
இனி இந்த ஆபீஸ் உருப்பிட்ட மாதிரிதான். அவனை கண்டு மனதிற்குள் தமிழினி எண்ணிக்கொண்டு நிற்க அனைவரும் அவன் நின்ற இடத்தில் முன்னே சென்று வாழ்த்து கூறினர். தமிழினியோ அப்படியே நிற்கவே அவளின் அருகில் வந்த வசந்த், என்ன தமிழினி இப்படியே நிக்கிறீங்க? யோசனையை கலைக்க, இந்தாங்க வசந்த், இத நீங்களே போய் அவங்க கிட்ட கொடுத்துருங்க, எனக்கு விருப்பம் இல்ல. உங்ககிட்ட எனக்கு பிடிச்சதே இதுதான், அழகா விலகிறீங்க முகம் சுளிக்காம கூறிக்கொண்டு கையில் இருந்த பூங்கொத்தினை வாங்கினான். அதே நேரம் தன் முன்னே இருந்த பெண்கள் விலக அவனுக்கு நேராய் நின்றிருந்த தன் மனைவியை காட்சியளித்தாள். ஒரு நொடி தான் இருவரும் சந்தித்துக் கொண்டனர். பின் முகத்தை திருப்பி விலகி தன்னிடத்திற்கு சென்று விட்டான். எல்லாரும் போய் உங்க ஒர்க்க பாருங்க, நீங்க வாங்க சார் என்றவன் தீபனை அழைத்துக் கொண்டு ஒரு அறைக்குள் நுழைந்தனர். அவரவர் கேபினில் வந்து அமர்ந்த அனைவரின் பேச்சுக்களும் அவனை சுற்றித்தான் இருந்தது. அவனை பற்றிய வர்ணிப்பும் புகழ்ச்சியும் தமிழினியின் செவியிலோ ரத்தம் வராத குறைதான். இனி இங்கேயும் இவன் மோகம்தானா? எரிச்சலானாள். அன்றைய நாள் கடக்க அவனை சந்திக்கும் வாய்ப்பு கொடுக்காத கடவுளுக்கு நன்றிதான் கூறினாள். வந்த ஒரு நாளிலே அவன் அங்கும் இங்கும் சுற்றி பார்ப்பதை பலமுறை கண்டுவிட்டாள். இருவரின் மனமும் யார் யாரோ என்பது போன்றே எண்ணிக்கொண்டது. தீபனுக்கோ இரவு 8 மணி வேலை முடிய, மற்றவர்களுக்கோ 7 மணிக்கே வேலை முடிந்துவிடும். தன் முன்னிருந்த சிசிடிவியில் அனைவரும் கிளம்ப அதோடு அவனும் சேர்ந்து கீழே அவளின் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு செல்வதை கண்டான். ச்சே, நான் ஏன் அவளை பாக்குறேன், ஒழுங்கா வேலையை பார்க்கலாம். தன் கேபினில் அமர்ந்து வேலையை பார்க்க முயற்சித்தாலும் நினைவுகளோ தங்களின் கடந்த காலத்திற்கு சென்றது. அன்றுதான் கல்லூரியில் கடைசி தேர்வு முடிந்து வெகு தாமதமாக நண்பர்களோடு சுற்றிவிட்டு இருள் சூழ்ந்த பின்னே வீட்டிற்கு வந்தான் தீபன். அவனின் வருகைக்காகவே ஹாலில் காத்திருந்த திருத்தணி, தீபனே பரீட்சையெல்லாம் முடிஞ்சதா கேட்க, நீங்க எப்பப்பா ஊர்ல இருந்து வந்தீங்க? என்னாச்சு, தாத்தா என்ன சொன்னாரு, பணம் கொடுத்தாரா? கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு தான், ஆனா தயங்க. ஏன்பா என்கிட்டயே தயங்குறீங்க? வசவு கிழிச்சு எடுத்துட்டாரோ? பெத்த மகன் கிட்ட அவமானத்தை எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? அதான் எல்லார் முன்னாடியும் கடன்காரனா அவ்வளோ கிழிச்சிட்டு போயிட்டானே, இன்னும் என்ன மானம் சொல்லுங்கப்பா. அடேய், அப்பா கிட்ட என்னடா இப்படி பேசுற நீ? கேட்டவாறு அங்கே வந்தார் மங்களம். வேற எப்படி பேச சொல்ற உன் புருஷன் கிட்ட? இப்படி ஏமாந்து போய் நிக்கிறாரே, பிச்சை எடுத்த பொழப்புக்கு போயாச்சு, இன்னும் என்னதான் வேணும்? வாய மூடுறா. நானும் பாக்குறேன், உங்க அப்பா கடன் பட்டு வந்த நாள்ல இருந்து நீ அவரை கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்க. அவர் என்ன சீட்டு விளையாண்டாரா, இல்ல தண்ணி அடிச்சு பொண்ணுங்க பழக்க வச்சு கடனாளியானாரா? ஏதோ தொழில் அறியாம காலை விட்டு ஆளுக ஏமாத்திட்டா இவர் என்னடா பண்ணுவாரு? உங்க 3 பேருக்கும் கஷ்டம்னா என்னன்னு தெரியாம சொகுசா வளர்த்ததுதான் இவர் பண்ண பாவம். இப்படி கஷ்டப்படுறாரே, இன்னுமாவது கொஞ்சம் ஆடம்பரம் இல்லாம இருக்கலாம்னு தெரியுதாடா உனக்கு? அவளுக்கு 2 பேரும் என்னடானா கல்யாணம் நெருங்குது, ஷாப்பிங் போகணும், பணம் கொடுங்கன்னு கேக்குறாளுக. நீ என்னடானா இனி டூர் சுத்தணும்னு நினப்புல இருக்க. என்னடா இதெல்லாம்?
கோபமாக மங்களம் கத்த அன்றுதான் அவரின் குரலே அந்த வீட்டில் ஒலித்தது. சத்தம் கேட்டு தேஜா, புவனிதா இருவரும் அறையிலிருந்து வெளியே வர, என்னம்மா எதுக்கு கத்துற? அலட்சியாய் கேட்கவே, ஏற்கனவே தந்தையால் மனமுடைந்த திருத்தணி பிள்ளைகள் மூலம் மேலும் நிலை குலைந்து போனார். வாய முடுங்கடி, இப்ப என்ன உங்களுக்கு தேவையானது கிடைக்கணும் அவ்வளவுதானே? கிடைக்கும். அடுத்த வாரம் நம்ம கடனெல்லாம் அடைச்சிட்டு தாத்தா வீட்டுக்கு போறோம். இனி அங்கதான் இருக்க போறோம். எங்க கல்யாணம் நடக்கா இன்னும் 40 நாள் தானே இருக்கு. எங்களால கிராமத்துக்கெல்லாம் வர முடியாது. நீங்க போங்க. இந்த வீட்டை விற்கனா கூட வித்துக்கோங்க. எதா இருந்தாலும் எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணிக்கோங்க. அதில் கூட தன் பெண்கள் இருவரும் சுயநலமாகத்தான் இருக்கிறார்கள். தமிழினியை கண்டு அவளோடு பழகிய பின் தான் தங்களின் வளர்ப்பு தவறென்பது புரிந்தது. திருத்தணி பிள்ளைகளே என்றாலும் பேசக்கூட உரிமை இல்லாது போய்விட எடுத்த முடிவினை மங்களமே கூறினார். இந்த வீட்டை ஒண்ணு விக்கல, அது இங்கதான் இருக்க போகுது. அடுத்த வாரம் நம்ம அங்க போறது உங்க அண்ணனோட நிச்சயதார்த்தத்துக்குடி. அம்மா! பேரதிர்ச்சியில் தீபன் கேட்க, என்னடா இங்க பாரு, உன் தாத்தா என்கிட்ட தெளிவா சொல்லிட்டாரு, அவரோட பேத்திக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாதான் சொத்தை வித்து பணத்தை தருவேன்னு. எங்களுக்கு வேற வழி இல்ல, அதனால நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். உனக்கு வயசு குறைச்சல், அதே மாதிரிதான் அந்த பொண்ணுக்கும். அவ ஒன்னும் உன்னை விட பெரியவெல்லாம் நினைக்காத. உங்க விளையாட்டுக்கு நான் கூற வர வாய மூடு, எதிர்த்து பேசாத, நான் முழுசா சொல்லிக்கிறேன். இப்போ நீ இதுக்கு சம்மதம் சொல்லல, அப்புறம் என்ன போட்டோல மாலையாதான்டா பாப்ப நீ. இவளுக்கு கல்யாணம் நடக்காது, அதை பாத்துக்கோ. கல்யாணம் வேண்டாம் அப்படின்னா உங்க அப்பா கடன் அடைச்சி காட்டு பார்க்கலாம் நீ கூறிய மங்களம் தன் கணவனோடு அங்கிருந்து சென்று விட்டார். தேஜா, புவனிதா இருவரும் தீபனை எதிர்பார்ப்போடு காண தன் நண்பர்களை தவிர யாரும் தெரியாத தான் யாரிடம் போய் கடன்பட்டு கேட்பது? இது என்ன தனக்கு திருமண வயதா? தீபன், என் வாழ்க்கையே இப்படி உன் கையில தாண்டா. அம்மா சொல்ற மாதிரி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கூடா தம்பி. பணம் வந்ததுக்கு அப்புறம் உனக்கு பிடிக்கல அப்படின்னா டிவோர்ஸ் பண்ணிக்கோ. அறிவுரையாய் அதிலும் தங்கள் சுயநலத்தை எண்ணியே கூறினர் இருவரும். அவனுக்கோ உணவு கூட மறுத்தது. எடுக்க முடியாத நிலை. என்ன முடிவெடுக்கலாம்? பேசாமல் இவர்கள் அனைவரையும் விட்டுவிட்டு தான் எங்கேயாவது சென்று விட்டால் செல்லலாம். அதன் பின் உணவு, உடை, இருப்பிடம், அதற்கு என்ன செய்வது? இப்போதுதான் படிப்பை முடித்திருக்க வேலை கூட இல்லை. வேலை இருந்தால் தானே இது அனைத்தும் கிடைக்கும். நாட்கள் செல்ல சம்மதம் கூறவில்லை என்றாலும் அமைதியாக இருந்தான். கூறியது போல் அடுத்த வாரமும் வர ஊருக்கு கிளம்ப அவனிடம் கேட்க என்னமோ செய்யுங்கள் என கூறினான். இதை வைத்துக் கொண்டு கிளம்பியவர்கள் 2-3 நாள் கழித்து அவன் இல்லாது நிச்சயத்தை முடித்துக் கொண்டு வந்தனர். தமிழினியின் போட்டோவை காட்ட தலையில் அடிக்காத குறையாய் முகம் சுளித்தான்.
சரி, போனால் போகட்டும், பார்க்க கொஞ்சம் அழகா இருப்பாள் என்று எதிர்பார்த்தால் அதுவும் இல்லாது போகவே தன்னை இந்நிலைக்கு தள்ளிய விதியின் மீது கோபம் கொண்டு நொந்தான். சார், தீபன் சார்! உள்ளே வந்த பணியாளன் அழைக்கவே நினைவிலிருந்து திடுக்கிட்டு விழித்தான். சொல்லுங்க, நீங்க யாரு? நான் இங்க பியூன், எல்லா வேலையும் பாக்குறேன். ரொம்ப நேரம் ஆச்சுல, எல்லாரும் கிளம்பிட்டாங்க சார். ஆமா, ஐயோ மணி 9 ஆச்சா, நேரம் போனதே தெரியல கூறியவனோ தானும் வீட்டுக்கு செல்ல அங்கிருந்து கிளம்பினான். அங்கே அவனின் பதவிக்காகவே அழைத்து வர விடவென கார் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்க வெளியே வந்ததும் அவனின் முன்னே வந்து நின்றது. சார் போகலாம் சார், வாங்க என்றதும் தனக்கான வசதியை பற்றி கூறியதை நினைத்து பார்த்தவனோ அதில் ஏறிக்கொண்டான். இரவு உணவினை முடித்துவிட்டு தமிழினி மேலே செல்ல நினைக்க அதே நேரம் ஹாலில் பெல் அளிக்கும் ஓசை கேட்டது. மங்களம் உண்டு கொண்டிருக்கவே, அம்மாடி அது யாருன்னு போய் பாருமா, சோஃபாவில் அமர்ந்திருந்த திருத்தணி கூறினார். சரி மாமா என்றவாறு சென்று கதவினை திறக்க சோர்வோடு வெளியே நின்றிருந்தான் தீபன். இவன் என்ன முதல் நாள் ஆபீஸையே கரைச்சு குடிச்சிட்டானா என்ன, இவ்ளோ நேரமாச்சு? அப்போ இவன் இவ்வளவு நேரம் வீட்டில் இல்லையா நினைத்து கொண்டே வழிவிட விலகி உள்ளே நுழைந்தான். என்னடா இவ்வளவு நேரம், சாப்பிடவா? வேண்டாம், பசிக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சிருமா, அப்புறம் பாத்துக்கிறேன், எனக்கு ரொம்ப அலுப்பா இருக்கு, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் கூறிவிட்டு தன்னறை நோக்கி சென்று விட்டான். ஒரு நாள் வேலை பார்த்திருக்க இப்படியா, இல்ல நடிக்கிறானா? சச்ச, முகமே சோர்ந்து போய் தானே இருக்கு. அப்படின்னா நான் அவனோட முகத்தை அந்த அளவுக்கா கவனிச்சேன்? சே புலம்பியவளோ தன் தலையில் தானே அடித்துக்கொண்டு கதவினை சாத்தினாள். பின் இருவரிடமும் சொல்லிக்கொண்டு மாடி ஏறினாள். பெரியவர்கள் இருவரும் அறியாத ஒன்று, தாங்கள் இருவரும் ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கிறோம் என்று. நாட்கள் செல்ல இருவரும் ஒருத்தருக்கொருத்தர் தெரியாதது போன்றே அலுவலகத்தில் நடந்து கொண்டனர். அவனிடம் அலுவலக வேலை விஷயமாக பேசினாலும் அதை மட்டும் பேசிவிட்டு அடுத்த நொடியே வந்து விடுவாள். ஆனால் மற்ற பெண்களோ அப்படி இல்லை. இதற்கு முன் இருந்த சொட்டையனோ எரிந்து எரிந்து விழ, இவனோ கேஷுவலாக பேசவே அடிக்கடி சந்தேகம் என்றே கேட்டு வந்தனர். வந்ததும் மட்டுமல்லாது அதனைத் தொடர்ந்து அடுத்த சில மணி நேரங்களில் அவனை பற்றி பேச்சேதான் அங்கு இருக்கும். தமிழினி அவளின் இருக்கையில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருக்க கையில் இரு காஃபியை கொண்டு வந்த வசந்த் ஒரு இருக்கையில் அவளோடு சேர்ந்து அமர்ந்தான். என்ன வசந்த், எனி டவுட்? இல்லையே தமிழினி, இது பிரேக் டைம் தானே, அதான் வந்தேன், இந்தாங்க. Thanks. Rest எடுக்கலையா? ஒரு மெயில் அனுப்ப வேண்டியது இருக்கு பிரான்ச் ஆபீஸுக்கு, அத முதல்ல முடிச்சுக்கிறேன், இல்ல 1008 கால் பண்ணுவானுங்க. சரி சரி. ஹே, இது கோடிங் எரர் மெசேஜ் தானே, நான் சொல்ற மாதிரியே டைப் பண்ணு என்றதும் அவளும் சரி என்கவே இன்னும் அருகில் அவளை இடிப்பது போல் வந்து அமர்ந்து சொல்லிக் கொடுத்தான். இங்கே தன் அறை மடிக்கணினியில் முன் வேலை பார்த்து கொண்டிருந்த தீபன் யதார்த்தமாக திரும்ப தமிழினியும் அவனும் அருகருகே அமர்ந்து சிரித்து பேசுவதை போன்றே தோன்றியது.
அதனை கண்ட நொடி உள்ளமோ எரிமலையாய் கொதிக்க, வந்த இத்தனை நாட்களில் தான் கண்டது இவன் இவளிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்வது போலே தெரிகிறதே. ஏனோ அதனை கண்டு மனம் அனலாய் எரிய பட்டனை யோசிக்காது அறையை விட்டு வெளியேறி அவர்களை நோக்கி வந்தான். தமிழினி, வசந்த் கத்த இருவரும் அதிர்ந்து பட்டனை எழுந்து விட்டனர். சார், என்ன இதெல்லாம்? ஆபீஸ் மறந்துடாதீங்க. வேலையை பாக்குறதுக்கு தான் இங்க உங்களுக்கு சம்பளம் தர்றோம். இப்படி உட்கார்ந்து சிரிச்சு பேசுறதுக்கு இல்ல. ஒழுங்கா வேலையை பாக்குறது கிடையாதா? கத்தவே அப்போதுதான் அவனின் குரலும் உயரும் என்பதை அங்கிருந்த பெண்கள் அனைவரும் அறிந்தனர். சார், அவங்களுக்கு சந்தேகம், அதான் கிளியர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருங்க, காரணம் சொல்லாதீங்க. எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. என்ன தமிழினி, உங்களுக்கு வேலை பார்க்கணும்னு ஆசை இருந்தா ஒழுங்கா வேலையை மட்டும் பாருங்க. இல்லையா பேப்பர் போட்டு போய்கிட்டே இருங்க. அவளிடம் கூறி பின் பார்வை வசந்திடம் சென்று மீண்டது. தீபனை விட அவனின் மீது பல மடங்கு சீற்றத்தோடு தமிழினி இருந்தாலும் இது அலுவலகம் என்பதை அறிந்தே அமைதியாக பொறுமை காத்தாள். எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. ரெஸ்ட் டைம் வந்தா வெளியில போய் பேசுங்க. இப்படி இங்க உள்ளக வச்சு பேசக்கூடாது யார் கூடவும். எமர்ஜென்சி கால் தவிர மத்த எந்த காலும் பேசக்கூடாது. அதையும் மீறி பேசினா நான் ஆக்ஷன் எடுக்க வேண்டியதா இருக்கும். கூறிவிட்டு சென்றுவிட மழை பொழிந்து ஓய்ந்தது போல் ஒரு அமைதி. அனைவரும் அவரவர் இருக்கைக்கு சென்று அமர்ந்துவிட அமைதியாய் அந்த அலுவலகம் சென்றது. உள்ளுக்குள் அவனை பாராட்டிய பெண்களோ இப்போது திட்டி தீர்த்தனர். நன்றி.